அனைவருக்கும் வணக்கம். ரேணுகா எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவுங்கிறது அதிர்ச்சியான ஒரு முடிவு தான். அந்த அதிர்ச்சியான முடிவு உண்மையிலேயே அவங்க மற்றவங்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கணும்னு எடுக்கிறாங்களா, இல்லை மற்றவங்கள நம்ப வச்சு அதில் ஒரு சென்டிமெண்ட்டு எமோஷனை உருவாக்கி அதில் நம்ம குளிர் காயணும்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இப்போ விஜய்க்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு, ரேணுகா வந்து மிஸ்ஸிங்கு, அவங்கள கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிட்டாங்க அவங்ககிட்ட. ஆனால் அவங்க வீட்டுக்கு வந்த விஷயத்தை இப்போ வரைக்கும் அவங்ககிட்ட சொன்னாங்களா அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க. ஏன்னா நிஷா வந்து சொல்ல விடாமல் தடுக்கிறாங்க. இப்படியா போயிட்டு இருக்கும்போது மல்லி மேலே விஜய்க்கு கொஞ்சம் வருத்தமும் கோபமும் இருக்க தான் செய்யுது. ஏன்னா மல்லி சில விஷயங்களை நம்மகிட்ட சொல்லாமல் விட்டுட்டாங்க அப்படின்னு. ஆனால் மல்லி விஜய்கிட்ட வேணும்னே எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்கணும்னு நினைக்கல. அவங்களோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகுது. அதை வந்து மனோகர் மொபைல்ல இருந்தே ஃபோன் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஏதோ மல்லி ஒரு காரணத்தினால விட்டுட்டாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த நாகு அப்புறம் வந்து மனோகர் எல்லாருமே மல்லியை காப்பாற்றுறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா விஜய்க்கு மல்லி மேலே ஒரு முழு கோபம் வரும். இன்னொன்று கதிரேசன் நிஷாவை கூட சமாளிச்சிடலாம். ஆனால் விஜயை வந்து அவ்வளோ சாதாரணமாக சமாளிக்க முடியாது. அப்படிங்கும்போது என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் இப்போ என்னென்னா மொத்த பழியும் மனோகர் ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்காங்க. இந்த பிளான், அதாவது இந்த போலீஸ் வந்தது, அதே நேரத்தில் இந்த ஒரு விஷயம், அதாவது ரேணுகா மிஸ்ஸிங் ஆனது, இந்த விஷயங்கள் எல்லாமே நான் பண்ணது தான் அப்படிங்கிறத ஒரு காரணமாக ஆக்கி அந்த இடத்துல வந்து தன்னை வந்து முன்னிறுத்திக்கலாம் அப்படின்னு தான் மனோகர் நினைக்கிறாங்க. அது நல்ல விஷயம்தான். ஏன்னா இந்த இடத்துல மல்லி எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்காமல் இருக்கணும். அவங்க இப்போ தான் வாழ்க்கைக்குள்ளே ஓரளவுக்கு விஜய் மல்லி அப்படின்னு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லைஃப் போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும்போது அது வந்து மல்லியை ரொம்பவே காயப்படுத்தும். அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இப்போ ரேணுகா வந்து என்ன நினைக்கிறாங்க, ஓரளவுக்கு மல்லியை வந்து இனி தன்னோட கைக்குள்ளே கொண்டு வந்துடலாம், அதே நேரத்தில் இந்த வீட்டை விட்டு துரத்திடலாம், விஜயை விட்டு பிரிச்சிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா மல்லி இருக்கிற வரைக்கும் ரேணுகாவாலையும் சரி ராஜி ரஞ்சிதாவாலையும் சரி எதுவுமே பண்ண முடியாது. மல்லிகிட்ட மோதி தான் ராஜி ரஞ்சிதா தோற்று போயிருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு மல்லியோட பலம் எல்லாமே தெரியும். அவ்வளோ சாதாரணமாக மல்லியை எடை போட முடியாது, மல்லியை வந்து அவ்வளோ சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு துரத்தவும் முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க அடிபட்ட புலியாட்டம் தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இன்னொன்று பார்த்தா இப்போ ரேணுகாவுக்கு மல்லியை பற்றி முழுமையாக தெரியலை. அவங்க வந்து ஆரம்பத்தில் சாதாரணமாக மல்லியை நினச்சாங்க. இப்போ அவங்க மல்லியை பற்றி ரொம்பவே தெரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு போலீஸை கொண்டு வந்து தன்னை மரண பயத்தை காட்டினாங்க அப்படிங்கிறதுனால தான் மல்லி மேலே அவங்களுக்கு கடுமையான ஒரு கோபமும் ஒரு வெறுப்புணர்வும் இருக்குது. அதை வந்து சரியாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்த கையில் எடுத்தாங்களோ அந்த விஷயத்தை வச்சே மல்லியை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கான முழு சப்போர்ட் அப்படிங்கிறது விஜய் தான். விஜயோட மனசுல ஆழமாக வந்து மல்லி இடம் பிடிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அதை வந்து அந்த ஆழத்துலேருந்தே தோண்டி எடுத்து அவங்கள வெளியே ஏற்றணும். விஜய் மனசுலேருந்து வெளியேற்றணும், அதே நேரத்தில் விஜயோட வீட்டில இருந்தும் மல்லியை வெளியேற்றணும் அப்படின்னு தான் ரேணுகா நினைக்கிறாங்க. அதுக்காக ஒரு பிளானை உருவாக்குறாங்க. என்ன அப்படின்னா, தான் வந்து இனி வாழக்கூடாது, செத்து போயிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தான் இந்த ரேணுகா வராங்க. எதுக்காக அப்படி வராங்க அப்படின்னா, அதாவது இது எல்லாமே ஒரு ட்ராமா தான் பண்ணுறாங்க. அதாவது விஜயை நம்ப வைக்கிறதுக்கு, அதே நேரத்தில் இங்கே ராஜி ரஞ்சிதாவுக்கு ஒரு பயத்தை காட்டுறதுக்கு, நான் என்ன எதைத்தா அதே நேரத்தில் என்னை பற்றி ஏதாவது ரொம்ப துருவி விசாரிச்சிங்க அப்படின்னா நான் எந்த ஒரு முடிவும் எடுப்பேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க, துணிஞ்சிட்டாங்க. அதுக்காக அவங்க அது சம்மந்தப்பட்ட கயிறு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ரூம்குள்ளே போய் கதவை பூட்டியிருந்தாங்க. அப்படி பூட்டின உடனே தான் அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே பதறியிருந்தாங்க. இந்த விஷயம் எல்லாமே நிஷாவுக்கும் சரி, அதுக்கப்புறமா மல்லிக்கு, அதே நேரத்தில் விஜய்க்கு எல்லாமே தெரியப்படுத்துகிறாங்க. அப்படிங்கும்போது இந்த இடத்துல தான் வந்து ரேணுகா தன்னோட முழு திறனையும் காட்டுறாங்க. அதாவது ஒருத்தரை ஏமாத்துறதுக்கு, ஒரு கெட்டதை செய்கிறதுக்கு எப்படி ஒருத்தரை நம்ப வைக்கணும் அப்படிங்கிறத அந்த சென்டிமெண்ட் எமோஷனை சரியாக பயன்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல தான் வந்து இப்போ விஜய் வந்து ஒரே இடத்துல ஃபோன்லேயே கதறுதாரு, ரேணுகா அந்த மாதிரி ஒரு தப்பான முடிவுலாம் வேண்டாம் அப்படின்னு. அப்போ என்ன செய்யணும், அப்போ அவங்களோட டிமாண்ட் என்ன, ரேணுகாவோட டிமாண்ட் என்ன, மல்லி வெளியே போகணும் அப்படிங்கிற டிமாண்டாக இருக்கும். அதை வந்து ஆரம்பத்திலே சொல்ல மாட்டாங்க. அதே நேரத்தில் மல்லி மேலே சில அபாண்டமான ஒரு பழியை தூக்கி போடுவாங்க. இந்த மல்லி இருக்குது, என்னை வந்து மல்லிக்கு நான் இருக்கிறது பிடிக்கலை, என்னை வந்து ஏதோ டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதனால நான் வந்து இனிமேல் இங்கே இருக்கலை, செத்து போயிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து விஜய்க்கு வந்து முழுக்க முழுக்க கோபம் யார் மேலே திரும்பும், மல்லி மேலே தான் திரும்பும். அப்போ மல்லி பண்ண வேலையினால ஏற்கனவே மல்லி வந்து ரேணுகாவை தொலைச்சிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதில் கூட சில விஷயங்கள் வந்து நிஷா கிட்ட பேசும்போது கூட மல்லியை பற்றி உயர்வாக தான் விஜய் பேசினார். ஆனால் இப்போ இந்த மாதிரி ரேணுகா இப்படி ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு ஃபோனில் வீடியோ கால்லே சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக விஜய்க்கு மல்லி மேலே கோபம் திரும்பும். அப்போ பழைய குருடி கதவை திரடி அப்படிங்கிற மாதிரி தான் மல்லியை வந்து கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் மல்லி பயந்தாங்க. அப்போ ஏதோ ஒண்டை வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டிச்சுது அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை மாதிரி தான் இங்கே வந்து இப்போ இந்த ரேணுகா வந்து அவங்களோட திட்டத்தை முழுமையாக செயல்படுத்துகிறாங்க. அதை செயல்படுத்துறதுனால இப்போ அதில் பாதிக்கப்படுறது முழுக்க முழுக்க மல்லி தான். ஏன்னா மல்லி வெளியே போயாச்சு அப்படின்னா ஈஸியாக விஜயை வந்து தன்னோட கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. அது நடக்குமா? மல்லி அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுருவாங்களான்னா விட மாட்டாங்க அப்படிங்கிறதான் தெரியுது. இவங்க என்ன குட்டிக்காரன்னு அடித்தாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் மல்லியை வெளியே துரத்த முடியாது. மல்லி துணிஞ்சு எதிர்த்து போராடுவாங்க, இவங்களோட சவாலை சந்திப்பாங்க அப்படிங்கிறது தெரியுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.